விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்க ஆசை சீரியலை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பையும் பெற்றுக்கொண்டு வருகிறது. அதில் ரோகிணி என்ற ரோலில் நடித்து வருபவர் தான் சல்மா அவர். ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருப்பதை மறைத்து அவர் தற்போது மனோஜை திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகியிருக்கிறார். அவரது உண்மை முகம் எப்போது வெளிப்படும் என்று சீரியல் ரசிகர்கள் நிறைய பேர் காத்துக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு. நடிகை சல்மா அவர்கள் சிறகடிக்க ஆசை சீரியல் மட்டுமின்றி பல சீரியல்களை கமிட் ஆகி நடித்துக் கொண்டிருக்கிறார். நடிகை சல்மாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மகனும் இருக்கிறார். அவருடைய கணவருடன் எடுத்துக்கொண்டு, அதாவது நிஜ கணவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி. அதை பார்த்த இணையதளவாசிகள், அதாவது சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி கேரக்டரில் நடித்த சல்மாவா இது, அவருடைய நிஜ கணவர் இவர்தானா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.